அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருந்தால் அந்த வீடு கண்டிப்பாக ஒரு சுபிட்சமாக இருக்குமாங்க. ரொம்பவே சந்தோஷமான குடும்பமாகவும், அதாவது சண்டை சச்சரவு அப்படிங்கிறது எல்லா வீட்லேயும் வரது தான். ஆனாலும் சின்ன சின்ன சண்டையோடு அது முடிஞ்சிடும், நல்ல பெரிய அளவில் எதுவும் பாதிக்காது. அதே போல் ஒரு கடன் பிரச்சனையே வருது, அந்த கடன் பிரச்சனை உடனடியாக தீர்ந்துடும். இப்படி நம்ம வீட்டில் தெய்வம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வீட்டில் கெட்ட சக்தி இருக்குது, எதிர்மறையான விஷயம் நடக்குது அப்படின்னா நம்ம என்னதான் போராட்டம் போராடினாலும் கூட அந்த ஒரு நம்ம நினைக்கிற காரியம் நடக்கவே நடக்காது. ஒரு குறிப்பாக ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கல்யாணத்துக்காக வரன் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த வரன் வந்து உடனடியாக அமையாதான், அது வந்து தட்டிக்கிட்டே போகும். அதே போல் அப்படி திருமணம் நடந்தாலும் குழந்தை பேர் இருக்காது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எதிர்மறையான விஷயம் இருக்கும்போது நடக்கும். பொதுவாக தெய்வங்களும் தேவதைகளும் நம்ம சுற்றி தான் எப்போதுமே இருப்பாங்களாம். நாம் பேசக்கூடிய வார்த்தைகளில் ததாஸ்து அப்படின்னு சொல்லக்கூ அவர்கள் சொல்லுவாங்களாம். சில நேரம் நாம் சொல்வதை அப்படியே அதனால தான் பலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் நம்ம வீட்டில் கெட்ட வார்த்தையோ அபசகுணமான சொற்களையோ நம்ம எப்போதுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு சக்தி தான் நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எடுத்து நமக்கே அது உருவாகுமா. தெய்வ சக்திகள் நம்மளை சுற்றி இருந்தாலும் பல சமயங்களில் அதை நம்மளால் உணர முடியாது. சில சமயங்களில் நம்மளால் கண்டிப்பாக அது உணர முடியும். அப்படி நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா, இதை நம்ம எப்படி உணரலாம், இது போன்ற ஒரு முக்கியமான தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்லேயும் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா, அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சில நேரங்களில் யாராவது நான் இந்த மாதிரி உணர்ந்தேன், இப்படி நான் கனவு கண்டேன், என்னுடைய கனவுல இந்த மாதிரி பலன் வந்தது, அதே போல் நான் வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு நல்ல செய்தி ஒருத்தங்க திடீர்னு சொன்னாங்க, இதே மாதிரி ஒரு கெட்ட செய்தி நடந்தது அப்படின்னுலாம் உங்களுடைய அனுபவத்தில் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு நீ உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்லேயும் நல்ல சக்தி கெட்ட சக்தி இருக்குது அப்படின்னு நம்புறீங்களா? உங்களுக்கு உடனடியாக நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதே போல் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகணும், நான் நல்ல ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், இந்த மாதிரியெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும்.
சரி, நாம் இப்போ நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்ருக்கோம். தீய சக்திகளும் தெய்வ சக்திகளும் ரெண்டுமே நம்மளை சுற்றி தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இந்த ரெண்டுக்குமே வேறு வேறு அறிகுறிகள் இருக்குங்க. அதாவது ரெண்டையுமே முதல்ல குழப்பிக்க கூடாது. தெய்வ சக்தி நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் பல்லி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். வீட்டு நிலைவாசல், பூஜை அறை போன்ற இடங்கள்ல அதிகமாக பல்லியினுடைய சத்தம் கேட்டால் உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் உங்கள் வீட்டில் முன்னால் அடிக்கடி காகம் சத்தமிட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். சில குறிப்புகளை முன்கூட்டியே அறியக்கூடிய திறன் காகத்துக்கும் பல்லிக்கும் உண்டுங்க. அதாவது இந்த காகம் அப்படிங்கிறது நம்ம வீட்டு முன்னாடி வந்து சத்தம் போடுதுன்னா அது சும்மா கிடையாதுங்க. முக்கியமாக நமக்கு ஏதோ ஒரு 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 விஷயத்த சொல்கிறதுக்காக, ஏதோ ஒரு அறிகுறியை உணர்த்துவதற்காகத்தான் அந்த காகங்கள் நம்ம வீட்டு முன்னாடி வருது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு விருந்தினர்கள் வருகை அப்படின்னு பார்க்கும்போது தெய்வ சக்திகள் நடமாட்டம் இருக்கும். அதாவது இரு இறந்தவர்களுடைய ஆத்மா குறிப்பிட்ட காலம் வர நம்ம வீட்டை சுற்றி வந்துக்கிட்டே இருக்குமா. நம்ம வீட்டுக்கு முன்னால் நின்று காகம் நீங்கள் விரட்டினாலும் கூட அந்த இடத்த விட்டு செல்லாமல் கத்திக்கிட்டே இருக்கும். மேலும் நம்ம வீட்டில் பூஜை எதுவும் செய்யாமலே, சாம்பிராணி எதுவும் காட்டாமலே, சில சமயங்களில் சாம்பிராணி மணம், மல்லிகைப்பூ, சந்தனம், பன்னீர் இது போன்ற வாசமெல்லாம் இப்படி இருந்ததுன்னா அந்த வீட்டில் தெய்வீக சக்தி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் சிலர் மல்லிகைப்பூ வாசம் வந்தால் பேய் நடமாட்டம் இருக்குது அப்படின்னு பயப்படுவாங்க. இதெல்லாம் நம்ம சினிமாவில் பார்த்து பார்த்து இப்படியே பழகிட்டோம். ஆனால் அந்த மல்லிகைப்பூ மணம் வருது அப்படின்னா அங்கே வந்து தெய்வ சக்தி இருக்குது, தெய்வத்தினுடைய நடமாட்டத்திலானதான் அந்த மல்லிகைப்பூவினுடைய வாசம் வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தீய சக்திகளுடைய நடமாட்டம் வீட்டில் இருந்தால் நறுமணமே வராது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு துர்நாற்றம் அடிக்கும். அது வந்து தீய சக்தி இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி அப்படின்னே சொல்லலாம். இதே போல் நம்ம வீட்டில் சில இடங்களுக்கு சென்றோம் அப்படின்னா திடீரென ஒரு குளுமையான உணர்வு வருங்க. அதாவது ஒரு ஒரு திடீர்னு சில்லுன்னு இருக்கும், யாரோ நம்மளை கூப்பிட்ற மாதிரி இருக்காங்கன்னு நம்ம டக்குன்னு திரும்பி பார்ப்போம். இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே போல் நம்ம பக்கத்தில் யாரோ இருக்கிறது போன்ற ஒரு உணர்வு இருக்கும். அந்த யாரோ தொடுவது போன்ற ஸ்பரிசமாக உணரும் போது கண்டிப்பாக அங்கு தெய்வ நடமாட்டம், தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம். தெய்வ சக்தி, தெய்வ நடமாட்டம் இருந்தால் மட்டும்தான் இது போன்ற உணர்வுகளை நம்மளால் உணர முடியும். தீய சக்திகள் நம்மளை கடந்த கடந்தால் அது தாக்குவது போன்று இருக்கும். அதாவது நமக்கு ஒரு திடீரென ஒரு எரிச்சல் உண்டாகும், நமக்கு கோபம் வரும், நம்மளை வந்து ஏதோ ஒரு அந்த இடத்துல அந்த இட சூழ்நிலையில் இருக்கிறதுக்கான ஒரு இடமே உனக்கு நமக்கு பிடிக்காம இருக்கும். இந்த இடத்த விட்டு உடனே நம்ம போயிடணும் அப்படின்னு நினைப்போம். அது வந்து கண்டிப்பாக தீய சக்தி இருக்கிறதுக்கான அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வைக்கக்கூடிய சுடர் பெரிதாக விட்டு எரிந்தால் அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது அந்த சுடர் வந்து நல்ல பெரிதாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி சொல்லலாம்.
இப்படி இந்த தெய்வ சக்தி, தெய்வ நடமாட்டம் இருக்கிறதுக்கான அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சொல்கிறாங்க. நாம் அதை போட்டு எதையும் குழப்பிக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகளாக இது மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதே போல் நம்ம வீட்டில் பறவைகள், காகம், சிட்டுக்குருவி, குளவி, இது போல் நேர்மறையான ஆற்றலை கொண்ட சின்ன சின்ன அதிர்வலைகள் இருக்கக்கூடிய அதிர்வலைகளை கூட உணரக்கூடிய உயிரினங்கள் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்தால் தெய்வீக சக்தி இருக்கிறதா தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ஆசியும் நிறைந்திருக்கிறதாக அர்த்தப்படுது. இந்த உயிரினங்கள் நேர்மறையான ஆற்றல் இருந்தால் மட்டுமே நம்ம வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் காமதேனு மகாலட்சுமியினுடைய அம்சமாக பார்க்குறோம். இந்த பசுமாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அத்தகைய இந்த பசுமாடு எல்லா வீட்டுக்கும் உணவுக்காக செல்லாது. அதாவது திடீர்னு நம்ம நின்றுட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம வீட்டுக்குள்ளே அந்த பசுமாடு நுழையிறதுக்கு முயற்சி பண்ணோம், ஆனால் நம்ம விரட்டி விட்டுருவோம். ஆனால் அந்த பசுமாடு நம்ம வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிறதே வந்து ஒரு நல்ல ஒரு சகுனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பசுமாடு நம்ம வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் நேர்மறையான ஆற்றல், தெய்வீக சக்தி நிறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வீட்டுக்குள்ளே செல்லும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு மன நிறைவு, சந்தோஷம், அமைதி ஆகியவற்றை கொடுக்கும். அதை நீங்கள் மனப்பூர்வமாக உணர முடியும். உங்களுடைய வீட்டில் நல்ல நறுமணம் வீசும். அது பூஜை அறையில் இருந்து வரக்கூடிய மணமாக இருக்கலாம், இல்லை சமையலறை போன்ற இடத்திலிருந்து வரக்கூடிய நறுமணமாக இருக்கலாம். அவ்வாறு இருந்தால் அந்த வீட்டில் தெய்வீக சக்தி இருக்கிறதாகவும் பொருள்படுது. வீட்டில் விளக்கேற்றும் பழக்கம் இருந்தால் நீங்கள் பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்கு நீங்களாக அணைக்கும் வர பிரகாசமாக நன்றாக எரியும். நடுவிலே தானாக விளக்கு அணையாது. அப்படி இருந்தால் அந்த வீட்டில் நேர்மறையான சக்தி இருக்கிறது அப்படின்னே பொருள்படுது. சரி, வேறு என்னெல்லாம் அறிகுறி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் தெய்வீக சக்தி நிறைந்திருக்கு அப்படின்னா அந்த தெய்வத்தை பற்றி எல்லா விஷயங்களும் அந்த வீட்டில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் வந்துக்கிட்டே இருக்காது. அந்த வீட்டில் கண்டிப்பாக நிம்மதி, அமைதி இவையெல்லாம் நிறைந்திருக்கும். அதே போல் சண்டை சச்சரவுகள்லாம் வராது. வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருப்பீங்க. உங்கள் வீட்டில் தெய்வ சக் தெய்வத்தினுடைய பெயரை தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டே இருக்கீங்க அப்படின்னா, ஒரு தெய்வம் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டில் அந்த தெய்வத்தினுடைய சக்தி இருக்குது அப்படின்னு தான் நிறைந்திருக்கிறதாகத்தான் அர்த்தம். அதனால தான் நமக்கு தானாகவே அந்த தெய்வத்தை பற்றி பேசணும், அந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு பேசிக்குவோம். அதே போல் நாம் நம்ம இன்றைக்கி வீட்டில் இந்த மாதிரியான படையலிடலாம் அப்படின்னு பேசிக்குவோம். இப்படி நிறைய விஷயங்கள் தெய்வம் நம்ம கிட்ட இருக்குது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதாக இருக்குது. இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் இந்த மாதிரியான மகிழ்ச்சி, நிம்மதி, அமைதி இப்படி இருக்கும். எந்த விதமான குழப்பத்திற்கும் இடம் இருக்காது. இப்படி தெய்வம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கான அறிகுறிகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் தெய்வத்தினுடைய ஆற்றலை உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.